அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, மனைவிமார்களுடன் காட்சி தருகின்ற நவக்கிரகங்கள் அவர்களை பற்றி தான் அங்கே பார்க்க போகிறோம். இந்த நவக்கிரகங்கள் எங்கே இருக்குதுனாக்கா, சேலம் மாவட்டம் ஓமலூரில் வசந்தீஸ்வரர் என்ற சிவனாலயம் இருக்குதுங்க. அங்கே தாங்க இங்கே நவக்கிரகங்கள் யாவும் அவர்களுடைய மனைவிகளோட காட்சி தராங்க. இந்த ஆலயம் மிக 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 பழமையான ஆலயங்க. இப்போ சமீப காலமாக ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னே தான் கிரகப்பிரவேசம், அதாவது கும்பாபிஷேகம் நடைபெற்றது. குடும்ப கஷ்டத்தில் இருக்கிறவங்க, குடும்பத்தில் பிரச்சனை இருக்கிறவங்க, மனைவிகளோட சண்டை சச்சரவு இருக்கிறவங்கலாம் வந்து இந்த நவக்கிரகத்தை வழிபட்டுட்டு வேண்டுதல் வச்சு கும்பிட்டு போனீங்களாக்கா நூற்றுக்கு இரநூறு சதவீதம் உங்களுடைய குடும்ப பிரச்சனை தீருன்னு சொல்கிறாங்க. இந்த நவக்கிரகத்தோட சிற்பத்தை பார்த்தீங்களாவோ தெரியும், இந்த கோயில் மிக மிக எவ்வளோ பழமையான கோயிலுங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்குவீங்க. நவக்கிரகங்கள் அவங்களுடைய மனைவி பேரெலாம் சொல்கிறேன். சூரிய பகவான் அவருடைய மனைவி பேர் ஒருத்தர் உஷா, இன்னொருத்தர் பிரத்யுஷா. ரெண்டாவது சுக்கிர பகவான், அவருடைய மனைவி பேர் சுகிர்த்தி. மூணாவது சந்திர பகவான், அவருடைய மனைவி பேர் ரோஹிணி. நான்காவது செவ்வாய் பகவான், அவருடைய மனைவி பேர் சக்தி தேவி. ஐந்தாவது ராகு பகவான், அவருடைய மனைவி பேர் சின்மிகி. ஆறாவது சனி பகவான், அவருடைய மனைவி பேர் நீலாதேவி. ஏழாவது கேது பகவான், அவருடைய மனைவி பேர் சித்திரலேகா. எட்டாவது குரு பகவான், அவருடைய மனைவி பேர் தாராதேவி. ஒன்பதாவது புதன் பகவான், அவருடைய மனைவி பேர் ஞானதேவி. பாருங்கள், ஒவ்வொரு சிற்பத்துக்கு கீழேயுமே அந்தந்த கடவுளுடைய பேரும் அவருடைய மனைவி பேரும் எழுதியிருக்கிறாங்க. இந்த வீடியோ பார்க்குற மக்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, இந்த கோயிலுக்கு வந்து ஒரு தடவை நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு போங்க. உங்கள் குறைகள் யாவும் நூற்றுக்கு இரநூறு சதவீதம் நிவர்த்தி ஆகுங்க. சேலம் மாவட்டம் மலைகளும் நதிகளும் நிறைந்த ஊர். இது வந்து சரபங்கா நதிக்கரையோரம் அமைந்திருக்கின்ற புனித திருத்தலம். இது வந்து சிறப்பு மிகுந்த சிவன் கோயிலுங்க. ராமா ராமா என்ற ராமநாமம் எங்கெல்லாம் ஒலிக்குதோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் பகவான் வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்க. அதே போல் ராம பகவானே காட்சி தந்த ஒரு சிறப்பு மிகுந்த முனிவர் இங்கே ஜீவசமாதி அடைஞ்சிருக்கிறாரு. அவருடைய ஜீவசமாதி இந்த கோயிலில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. பழங்காலத்துலேருந்து நிறைய பேர் வந்து ப அவருடைய அருள் பெற்று போகிறாங்க. அவருடைய பேர் சரபங்க முனிவர்னு தான் வச்சுருக்கிறாங்க. அதாவது இந்த நவக்கிரகத்துக்கு பின்னாலேயே அவருடைய ஜீவசமாதி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு தரம் இந்த கோயிலுக்கு வாங்க, உங்களுடைய கஷ்டங்கள் தீரட்டும். நம்மளுடைய அடுத்த வீடியோவில் சரபங்க முனிவரை பற்றி சொல்கிறேங்க. இதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னே நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவில் ஒவ்வொரு திருத்தலங்களாக நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். சேலம் மாவட்டத்தில் இருக்கிற முக்கிய பழமை வாய்ந்த அருள் மிகுந்த திருத்தலங்களை பற்றி நான் சொல்கிறேன். நம்ம சேனலை கொஞ்சம் மறக்காமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.